ஆரணி அருகே விடுமுறை நாள் என்பதால் ஏரியில் குளிக்கச் சென்ற சிறுவன், மூன்று பெண் குழந்தைகள் உள்ளிட்ட நான்கு பேர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே அடையபாளையம் ஊராட்சிக்குட்பட்ட அண்ணா நகர் பகுதியை சார்ந்த விவசாயி விநாயகம் செல்வி தம்பதியினருக்கு தனுஷ்கா வயது ஐந்து, கார்த்திகா வயது பத்து என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இதில் கார்த்திகா மூன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். மேலும் அதே கிராமத்தை சார்ந்த கூலி விவசாயி குப்பன் அஞ்சலி தம்பதியினருக்கு மோகன் வயது பனிரெண்டு என்ற மகனும் வர்ஷா வயது எட்டு என்ற மகளும் உள்ளனர். இதில் மோகன் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். நேற்று விடுமுறை நாள் என்பதால் அடையபாளையம் கிராமத்தில் உள்ள தனுஷ்கா வயது ஐந்து, கார்த்திகா வயது பத்து, மோகன் வயது பனிரெண்டு, வர்ஷா வயது நான்கு ஆகியோர் ஒன்றிணைந்து ஓடந்தங்கலில் உள்ள ஏரிக்கு குளிக்கச் சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஏரி அருகே கிரிக்கெட் விளையாடச் சென்ற இளைஞர்கள் ஏரிக்கரை மீது துணி இருப்பதைக் கண்டு ஏரியில் இறங்கி தேடியபோது அதிர்ச்சிகரமாக தனுஷ்கா, கார்த்திகா, மோகன், வர்ஷா என்ற சிறுவன், மூன்று பெண் குழந்தைகள் சடலமாக மீட்டனர். ஆரணி தாலுகா போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆரணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே கிராமத்தை சார்ந்த நான்கு குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.